உண்மையான அன்பு சிறுகதை. நான் யார் கூடவும் போகவில்லை. இனி என் கடைசி காலத்தை இங்கேயே வாழ்ந்து விடுகின்றேன். மாதவன் அந்த முதியோர் இல்லத்திலிருந்து பிடிவாதம் பிடித்தார். சார், பிள்ளைகள் யாரும் கவனிக்க ஆள் இல்லாதவர்களைத்தான் நாங்கள் இங்கே பார்த்து கொள்கின்றோம். உங்கள் மகளும் கணவரும் உங்களை கூட்டிக் கொண்டு போக வந்திருக்கின்றார்கள். நீங்கள் அவர்களுடன் போய்த்தான் ஆக வேண்டும். தன் பிடிவாதம் செல்லாது என்று புரிந்து கொண்ட மாதவன் கடைசியாக தன் இளைய மகளுடனும் கணவருடனும் செல்ல சம்மதித்தார். முதியோர் இல்லத்தின் படிகளில் இறங்கும்போது அந்த கண்கள் ஈரமாக இருந்தன. அது ஒருபோதும் தன் மகள் தன்னை கூட்டிக் கொண்டு போக வந்ததன் ஆனந்த கண்ணீர் அல்ல, மாறாக குற்ற உணர்ச்சிதான் அவரிடம் இருந்தது. அவருடைய மகள் அவருடைய கைகளை இறுக பற்றி கொண்டாள். மாதவன் ஒரு ஓய்வு பெற்ற போலீஸ் கான்ஸ்டபிள். அவருக்கு மூன்று பிள்ளைகள். மூத்த மகனும் மருமகளும் மருத்துவர்கள். இரண்டாவது மகளும் மருமகனும் வங்கி ஊழியர்கள். இளைய மகள் மாயா ஒரு இல்லத்தரசி. அவளுடைய கணவருக்கு ஒரு சிறியதாக மளிகை கடை இருக்கின்றது. மனைவி இறந்து இரண்டு வருடங்கள் ஆகின்றன. மூன்று மாதங்களுக்கு முன்புதான் அவர் அந்த முதியோர் இல்லத்திற்கு வந்து சேர்ந்தார். தான் மிகவும் நேசித்த தன் மூத்த இரண்டு பிள்ளைகள்தான் அவரை அங்கே கொண்டு வந்து சேர்த்தது. அதனால் தான் தன் இளைய மகளுடன் செல்ல அவர் தயக்கம் காட்டினார். பிள்ளைகளின் படிப்பில் மாதவன் வீட்டில் ஒரு போலீஸ்காரராகவே இருந்தார். தன் மூன்று பிள்ளைகளும் படிப்பில் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பது அவருக்கு ஆசை. ஆனால் மாயாவுக்கு சிறு வயதிலிருந்தே கற்றலில் குறைபாடுகள் இருந்தன. எவ்வளவு முயன்றும் அவளால் படிப்பதை நினைவில் வைத்துக் கொள்ள முடியவில்லை. படிப்பை தவிர மற்ற எல்லா விடயங்களிலும் கெட்டிக்காரியாக இருந்த மாயாவை படிக்காததற்காக தந்தையான மாதவன் மிகவும் துன்புறுத்துவார். என்ன செய்தும் அவள் படிப்பில் முன்னேறவில்லை என்று கண்டதும் அவளை ஒதுக்கிவிட்டார். மற்ற பிள்ளைகளை கொஞ்சும் போது மாயா ஏக்கத்துடன் பார்த்து நிற்பாள். அம்மாவை தவிர அந்த வீட்டில் வேறு யாரும் அவளிடம் கருணை காட்டவில்லை. மூத்த பிள்ளைகளும் அவளை எல்லாவற்றிலும் ஒதுக்கி வைத்தனர். மன அழுத்தத்தின் விளைவாக இருக்கலாம், பத்தாம் வகுப்பை கூட அவளால் தாண்ட முடியவில்லை. மூத்த பிள்ளைகளை படிக்க அனுப்பிய மாதவன் பதினெட்டு வயது நிறைவதற்கு முன்பே மாயாவுக்கு திருமணம் செய்து வைத்தார். அவளுக்கு ஒரு நல்ல குடும்பம் திருமணத்தின் மூலம் கிடைத்தது. மூத்த மகன் மருத்துவரானதும் மகள் வங்கி வேலைக்கு சென்றதும் மாதவனின் சமூக அந்தஸ்து உயர்ந்தது. அதன் பிறகு அவருக்கு தன் இளைய மகளும் அவள் கணவரும் ஒரு அவமானமாக தோன்றினர்.
மற்ற இரண்டு பிள்ளைகளின் திருமணத்தில் கூட அவர் மாயாவை படிப்பின் பெயரால் அவமானப்படுத்தினார். இனி ஒருபோதும் தன் வீட்டிற்கு வரக்கூடாதென்று உறுதியாக அவள் முடிவெடுத்தாள். அதன் பிறகு அம்மாவின் மரணத்திற்கு வந்தபோது அப்பாவுடனும் சகோதரர்களுடனும் பேசவே அவளுக்கு பயமாக இருந்தது. சடங்கு முடிந்ததும் திரும்பி சென்றாள். சொத்தை பிரித்து கொடுப்பதற்கு கூட அப்பா மாயாவை அழைக்கவில்லை. மாயாவுக்கு பணத்திற்கோ சொத்திற்கோ ஒரு குறையும் இல்லை என்றாலும் குடும்ப சொத்தின் பெரும் பகுதியை மூத்த பிள்ளைகள் கேட்டு வாங்கி கொண்டனர். அதன் பிறகுதான் மாயாவுக்கு தெரிந்தது, சொத்தை பங்கிட்டது போல அப்பாவை பார்த்து கொள்ளும் பொறுப்பையும் பங்கிட்டு கொண்டார்கள் என்றும். பின்னர் அவரை கவனிக்க முடியாமல் இருவரும் அவரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டார்கள் என்றும். ஆனால் அடுத்த நாளே மாயா தன் கணவருடன் அப்பாவை கூட்டிக் கொண்டு செல்ல வந்தாள். இன்று அவர் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாலும் கல்வியாலும் செல்வத்தாலும் உயர்ந்து நின்ற பிள்ளைகளுடன் அல்ல, தான் பலமுறை அவமானப்படுத்திய ஆனால் அன்பும் கருணையும் நிறைந்த தன் மகளுடன் அவளுடைய குடும்பத்தினரின் அன்பையும் அரவணைப்பையும் அனுபவித்து, ஆனால் குற்ற உணர்வுடன் பிள்ளைகளுக்கு சொத்தை மட்டுமல்ல அன்பையும் சமனாக பங்கிட்டு கொடுத்திருக்க வேண்டும் என்ற குற்ற உணர்வுடன் வாழ்ந்து வருகின்றார்.